குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து சனிக்கிழமை. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, பெருமாளுக்கு உகந்த நாள். அதே மாதிரி இன்றைக்கு வந்து சங்கடகர சதுர்த்தி. சங் நம்மளுடைய சங்கடங்களை எல்லாம் தீர்க்கும் விநாயகப் பெருமானுக்கு வந்து இன்றைக்கு சங்கடகர சதுர்த்தி, விநாயகப் பெருமானுக்கு உகந்த நாள். இங்கே சேலத்துலலாம் சாயங்காலம்தான் அபிஷேகம் ஆராதனை எல்லாம் நடக்கும். விநாயகர் ரெண்டு பிள்ளையாரை வச்சு அவங்க அபிஷேக ஆராதனை எல்லாம் பண்ணுவாங்க சாயங்காலம். இங்கே சிவன் கோவில், பிள்ளையார் கோவில் எல்லாத்துலேயுமே. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உடம்பு சரியில்லை, ரெண்டு மூணு நாளாக உடம்பு சரியில்லை, ரொம்ப இதாக இருந்தது, அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் வரல. சரி, இருபத்தி ஏழு நாலு உங்களை பார்க்கணுங்கிற ஆசையில் தான் நான் மறுபடியும் வந்துட்டேன். இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் சனிக்கிழமை, குரோதி வருடம் சித்திரை பதினாலாம் நாள். இன்றைக்கி வந்து திருதியை திதி, கேட்டை நட்சத்திரம், தியாஜிதம், சித்த யோகம், சங்கடகர சதுர்த்தி. திருநெல்வேலி சமீபம் திருக்குளத்தை சென்ற ஸ்ரீ வேங்கடவாணன், ஸ்ரீ நாயகு ஸ்ரீ மாய கூத்தர், ஸ்ரீ கமலாவதி தாயார் தரிசித்து வழிபட நன்று. இன்று கருட தரிசனம் நன்றுவாம். இன்றைக்கி வந்து கருட தரிசனம் பண்ணினாக்கா ரொம்ப நல்லதான். சூரிய உதயம் வந்து ஐந்து ஐம்பத்தி ஒன் ஒன்பது, மேஷ நாளிகை ரெண்டு இருபத்தி நாலு, திதி வந்து சதுர்த்தி திதி. நல்ல நேரம் ஏழரை டு எட்டு, மாலை நாலரை டு ஐந்தரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை டு பன்னெண்டு, மாலை பதினொன்றரை, மாலை ஒம்போதரை டு பத்தரை. பரிகாரம் வந்து தயிர். ராகு காலம் ஒம்பது டு பத்தரை, குளிகன் ஆறு டு ஏழரை, யமகண்டம் ஒன்றரை டு மூணு. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சூரியன், குரு, சுக் சுக்ரன், கன்னியில் கேது, ம கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, புதன், செவ்வாய். இன்றைய ராசி பலன்: மேஷம் அமைதி, ரிஷபம் செலவு, மிதுனம் நன்மை, கடகம் ஆதரவு, சிம்மம் முயற்சி, கன்னி சுகம், துலாம் ஜெயம், விருச்சிகம் உயர்வு, தனுசு மறதி, மகரம் உதவி, கும்பம் பகை, மீனம் பிரீத்தி. சந்திராஷ்டமம் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைக்கி வந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். கண்டிக்க அறியாதவன் கருணை காட்டவும் முடியாது. கண்டிக்க அறியாதவன் கருணை காட்டவும் முடியாது. அறநெறியை மறந்து விடியல் அழிவு ஒன்றே வினை விளைவாகும்.
அதே மாதிரி எல்லாருமே ரொம்ப ஆவலாக நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற குரு பெயர்ச்சி வந்து மாதப்பிறப்பு ஒன்று ஐந்து ஏப்ரல் மா ஏப்ரல் மே நாளைய விசேஷம் வந்து ஒரு முக்கியமான இது போட்டிருக்காங்க. வராக ஜெயந்தின்னு போட்டிருக்காங்க. சதுர்த்தி திதி வராக ஜெயந்தி, ஸ்ரீரங்க நம்பபெருமான், ஸ்ரீ வைகுண்டம், வைகுண்டபதி இத்தலங்களில் விழா தொடக்கம். வராக ஜெயந்தி நாளைக்கு ரொம்ப விசேஷமான வராக ஜெயந்தி நாளை ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை குரு பெயர்ச்சி. பகல் ஒரு மணிக்கு பகல் ஒரு மணிக்கு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு செல்கிறாரு வாக்கியப்படி, அதாவது திருக்கணிதப்படி. அதே மாதிரி வாக்கியப்படி வந்து மாலை போகிறாரு, மாலை ஐந்து மணிக்கு செல்கிறாரு. அதனால் அன்றைக்கு வந்து சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மே மாதம் மே ஒன்றாம் தேதி அன்றைக்கு வந்து தொழிலாளர் தினம். அன்றைக்கு தொழிலாளர் தினம், அரசு விடுமுறை, நடராஜர் அபிஷேகம், ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நாள் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கே குரு பெயர்ச்சி. நாம் மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி நாம் பலன்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். எனக்கு அதுக்குள்ளே உடம்பு முடியல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு அதுக்குள்ளே உடம்பு முடியல. குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். வந்து வருகின்ற புதன்கிழமை வந்து குரு பெயர்ச்சி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை குரு பெயர்ச்சி. மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு வராரு. மே ரிஷபத்தை ரிஷபத்திலிருந்து ஐந்தாம் அவர் வந்து குரு வந்து ஐந்தாம் பார்வை, ஏழு ஒன்பதாம் பார்வை. ஐந்தாம் பார்வையாக கன்னியையும் ஏழாம் பார்வையாக விருச்சிகத்தையும் ஒன்பதாம் பார்வையாக மகரத்தையும் பார்க்கின்றார். கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் சிம்மம், துலாம், தனுசு, மீனம். நான் வந்து சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இருங்க, அன்றைக்கு காலாஷ்டமி, சனா சனாதனாஷ்டமி, புதாஷ்டமி, சிரவண விரதம், குரு பெயர்ச்சி பலன் பகல் ஒரு மணிக்கு ஸ்ரீ நடராஜர் அபிஷேகம், நர்மதா ஆத்திய புஷ்கரம் ஆரம்பம். அன்றைக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நாள் புதன்கிழமை. புதன்கிழ பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. நாம் வந்து அன்றைக்கு வந்து அதனால் இதனோட பலாப்பலன்கள்லாம் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடும். எல்லாத்துக்குமே நாம் வந்து பா இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிக மிக வளம் பெறும் ராசிகள்னு போட்டாக்கா சக்கைப்போடு போடும் ராசிகள் ரிஷபம், கடகம், கன்னி, மகரம், விருச்சிகம். நூற்றுக்கு இரநூறு மார்க்கு. அதே மாதிரி கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் வந்து சிம்மம், துலாம், தனுசு, மீனம். நாம் வந்து எல்லாருமே முடிஞ்சால் ஆலங்குடி குரு பகவான் இதுக்கு எல்லாருமே முடிஞ்சால் போயிட்டு வாங்க. நாளைக்கு அதை விட ஒரு இது வராக ஜெயந்தின்னு போட்டிருக்கு. ஒரு ஒரு சில வாராகியம்மன் ஜெயந்தின்னு போட்டிருக்கு, இன்னொன்றில் வராக ஜெயந்தின்னு போட்டிருக்கு. வராக ஜெயந்தினாக்கா பெருமாள் வந்து வராக மூர்த்தியாக அவதாரம் எடுத்த அந்த நாள்னு கூட நாம் இது பண்ணலாம். ஆனால் எல்லா பெருமாள் கோயிலுமே ரொம்ப விசேஷமாக இருக்குது. நாம் வந்து ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இந்த அளவு கடந்த வெயிலுங்க ஃப்ரெண்ட்ஸ். சேலத்தில் வெளியிலேயே வர முடியல. ஆறு மணி ஆகிற வரைக்கும் வர முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாத காய்ச்சல் ரொம்ப எல்லாருமே. அதனால் வர ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள் நாளைக்கு புதன்கிழமை. அதே நம்ம எப்பொழுதும் மாதம் பிறக்கிறது அப்படின்னாவே நாம் அன்றைக்கி நீங்கள் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நடராஜர் அபிஷேகம் நடக்கும். அதே மாதிரி மாதம் பிறக்குதுனாவே முதல்ல பாற்கடலிலிருந்து தோன்றிய அந்த மகாலட்சுமி கணம் பொருந்திய ஒரு தாமரை, ஒரு பூ இல்லாட்டினா வாங்க. முதல்ல உப்பு, பருப்பு, இது வந்து மா ஒவ்வொரு மாதமுமே நம்ம வாங்க வேண்டிய ஒரு பொருட்கள் உப்பு, ஒரு பூக்கள், மஞ்சள், பருப்பு, அரிசி. நாம் ஒரு புது வீடே பால் காய்ச்சணுன்னாலும் அதை நம்ம செஞ்சுருவோம். பால் வாங்கிடுவோம் காலையில் எழுந்த உடனே. அதனால் இதை வாங்குங்க. சும்மா ஒரு கால் கால் கிலோ வாங்குங்க. அன்றைக்கு குரு பெயர்ச்சியும் இருக்கிறதுனால எல்லாருமே இதுக்கு போயிட்டு வாங்க, சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வாக்கியப்படி சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மாலை ஐந்து மாலை ஐந்து ஐம்பதுக்கு குரு மேஷம் டு ரிஷபத்துக்கு போகிறாரு. இந்த வருடம் ராகு கேது பயிற்சி கிடையாது. மிகவும் வளம் பெறும் ராசிகள்னு நம்ம சொல்லியிருக்கோம். திருக்கணிதப்படி சித்திரை பதினெட்டாம் தேதி பகல் ஒன்று ஐந்து மணிக்கு புதன்கிழமை ஒரு மணி பகல் ஒரு மணிக்கு அவர் குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு செல்லுகின்றார். வாக்கியப்படி சாயங்காலம் தான் நடக்குது. ஆனால் கோவில்லெல்லாம் வந்து சாயங்காலம் தான் இது பண்ணுவாங்க. ஏன்னா வாக்கியப்படி தான் அது வந்து மூதாதையர்கள் மகான்கள் வழிவகுத்து கொடுத்து போனபடி கோவில்களெல்லாம் சா வாக்கியப்படி தான் கொண்டாடுவாங்க. அவர் வந்து என்றும் சுபர். இவர் குரு பகவான் வந்து முழுமையான சுபகிரகம். ஒரு வருடம் ஒவ்வொரு ராசி கட்டத்துலேயுமே ஒவ்வொரு வருடம் இருப்பாங்க. அசுரகுரு வந்து சுக்கிரன்னு சொல்லுவாங்க, தேவகுரு வந்து குருவை சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வந்து எல்லோரும் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. குரோதி வருடமும் ரொம்ப இதாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. மழையே இருக்காது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் பயந்துக்க வேண்டாம். நாம் வந்து நாம் பாட்டுக்கு அமைதியாக இறை சிந்தை. வெயிலினோட தாக்கம் தான் அதிகமாக இருக்குது. நம்ம வந்து எல்லார் வீட்லேயுமே கஷ்டம் இருக்குது. எங்கள் வீட்லேயும் எல்லார் வீட்லேயுமே இது கஷ்டம் இருக்குது. அதனால் பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு பிள்ளையாரை வணங்கிட்டு ஒரு குலதெய்வத்தை நினச்சிட்டு வீட்லேயே இது பண்ணுங்கள். குலதெய்வம் பக்கத்தில் இருந்தாக்கா அப்படி போய் சாமியை பார்த்துட்டு வாங்க. சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள். நேரம் ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் கொடுங்க. என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை நான் தரேன். நான் எதை யாரையும் நான் தப்பாக கைட் பண்ண மாட்டேன். அதே மாதிரி மிகைப்படுத்தியும் நான் ஒரு இதை என்ன இருக்கோ அதை தான் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம யாரையும் எந்த குறையும் சொல்லக்கூடாது. அவரவர்கள் சூழ்நிலையிலேருந்து பார்த்தா தான் அவரவர்களுக்கு தெரியும். என்ன குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள் வந்து பொதுவான பலன்களாக இருந்தாலும் அவரவர் ஜாதகத்தில் என்னென்ன இருக்கிறது என்பதை அதை பார்த்து தான் நம்ம இது பண்ண முடியும். இருந்தாலும் இந்த குரோதி வருடம் எல்லோரும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அறுபது வருடத்திற்கு முன்னால் ஒரு பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தோன்னா அதனோட இது என்னன்னு தெரியும். அதே மாதிரி வந்து வெயிலினோட தாக்கமும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒன்றும் நம்ம பயப்பட வேண்டாம். நம்ம தெய்வ சிந்தனையில் இருந்தோன்னாக்கா நம்ம இது பண்ணலாம். எல்லார் வீட்லேயுமே எல்லா கஷ்டமுமே, கஷ்டம் இல்லாத வீடே இல்லை. வீட்டுக்கு வீடு வாசப்படி தான். அக்கறைக்கு இக்கரை பச்சை தான். அது அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் அவங்க என்ன இது பண்ணுவாங்க. அதனால் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி. என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.